வாழ்க வளமுடன். Healing Hands Education Healing Centre தங்களை அன்புடன் வரவேற்கிறது. கார்த்திகை தீபம்னா என்னது, அதை நம்ம எப்படி செலிப்ரேட் பண்ணணும், அன்றைக்கி நம்ம எப்படி ப்ரே பண்ணணும், நம்ம அன்றைக்கி என்ன செய்யணுன்றதை முழுசாக தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க இந்த வீடியோ முழுசாக பார்க்கலாம். கார்த்திகை தீபம்னு எடுத்து பார்க்கும்போது இதிகாசங்கள்லேருந்து 3 கதை கிடைக்குதுங்க. ஒரு கதை என்னென்னா, கார்த்திகை முருகர் தீபத்தில் தான், அதாவது நெருப்பில் தான் பிறந்தவர். அந்த தீபத்திலேருந்து பிறந்த முருகரை வளர்த்தது கார்த்திகை பெண்கள். இந்த பெண்கள் அந்த முருகரை செலிப்ரேட் பண்ணுறதுக்காக அதற்காக ஏற்றக்கூடிய தீபம் தான் இந்த கார்த்திகை முழுவதும் ஏற்றக்கூடிய தீபம். அதுக்காக அவங்க ஏற்றுற தீபம் தான். அதனால் நம்ம கார்த்திகை மாதம் நம்ம தீபம் ஏற்றும் போது நம்ம முருகரை வழிபடுறதா நம்மளே வந்து முருகரை வளர்க்குற மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். முருகரை வளர்க்குறது எவ்வளோ பெரிய புண்ணியமான விஷயம். அப்போ நம்மளே இந்த முருகரை வளர்க்குறதுக்காக ஈக்குவலாக இருக்கக்கூடியது தான் அந்த கார்த்திகை மாதம் அந்த தீபம் ஏற்றுறது. அது ஒரு செலப்ரேஷன். இன்னொரு இதிகாசம் என்ன தெரியுமா சொல்கிறாங்க, மகாபலி சக்கரவர்த்தின்னு ஒருத்தர் இருந்தார். அவருக்கு உடம்பெல்லாம் புண்ணு வந்துருச்சு. அவர் என்னென்னமோ மருத்துவ முறைகள் போகிறார், எதுவுமே சரியாக மாட்டேங்குது. இந்த கார்த்திகை மாதத்தில் அவர் என்ன பண்ணுறாரு, தினமும் தீபம் ஏற்றி அவர் மனசார ப்ரே பண்ணிக்கிறார், எனக்கு இதெல்லாம் சரியாகணும் அப்படின்னு மனசார ப்ரே பண்ணிக்கிறாரு. அதனால் இந்த கார்த்திகை மாதத்தில், அதுவும் கார்த்திகை தீபம் அன்னைக்கு கார்த்திகை அந்த தீபம் ஏற்றும் போது நமக்கு நோயெல்லாம் சரியாகும், நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நோய், நம்மக்கிட்ட தேவையில்லாத விஷயங்கள், நம்மக்கிட்ட கெட்ட விஷயங்கள் எல்லாமே சரியாகும். அதனால் கார்த்திகை தீபம் ஏற்றணும் அப்படின்னும் ஒரு இதிகாசத்துலேருந்து ஒரு கதை இருக்குது. இன்னொரு கதை என்ன தெரியுங்களா, மகாவிஷ்ணுக்கும் பிரம்மனுக்கும் சிவபெருமான் ஒளி வடிவில் காட்சி கொடுத்தது இந்த கார்த்திகை மாதம், அதுவும் கார்த்திகை தீபம் அன்னைக்கு. அதனால் நம்ம அந்த கார்த்திகை தீபம் ஏற்றும் போது முக்கியமாக பாருங்கள், அண்ணாமலையார், திரு அண்ணாமலை, அந்த கோயிலில் பக்கத்தில் இருக்கக்கூடிய மலையில் உச்சியில் விலக தீபம் ஏற்றுவாங்க. அது அவ்வளோ சிறப்பானது. அங்கே அந்த தீபம் ஏற்றும் போது யார் பார்க்குறாங்க, பிரம்மாவும் விஷ்ணுவும் பார்க்குறாங்க. பிரம்மாவுக்கும் விஷ்ணுவுக்கும் காட்சி கொடுக்குறார். இப்போ நமக்கு தீபமாக சிவபெருமான் ஒரு மலையில் காட்சி கொடுக்குறார் அப்படின்னா அப்போ நம்ம யார்? அந்த நேரத்தில் நம்ம திருவண்ணாமலையில் இருக்க முடியலங்க, நான் வேற ஒரு கண்ட்ரியில் இருக்கேன், வேற ஒரு ஊரில் இருக்கேன், அப்போ எனக்கு காட்சி கொடுக்கல, நான் டிவியில் தான் பார்க்கணுமா, இல்லை நான் மொபைலில் யூடியூப்பில் தான் பார்க்கணுமாலாம் இல்லைங்க. நீங்கள் உங்கள் வீட்டில் அதே 6 மணிக்கு நீங்கள் தீபம் ஏற்றி உங்களுக்கு சிவபெருமான் உங்கள் வீட்டுக்குள்ளேயே தீபமாக உங்களுக்கு காட்சி கொடுப்பார். அப்போ நீங்கள் யாரும் நீங்களே தெரிஞ்சுக்கோங்க. எல்லாருமே ஒரு இறைநிலையில் தாங்க இருக்கிறோம். பிரம்மா ஆக்கத்தொழில் உருவாக்குறது, விஷ்ணு காக்கும், காப்பவர், காக்கும் தொழில், சிவம் டெஸ்ட்ராயர், ஒரு நிலையில அடுத்த நிலைக்கு மாற்றுறவர். இப்போ சிவனுக்கு என்ன கொடுக்குறாங்க, தீபமாக கொடுக்குறாங்க. தீபம் எவ்வளோ புனிதமானதாக இருந்தால் ஒரு விஷயத்தை இன்னொரு விஷயமா மாற்றும். இப்போ நம்ம சமைக்கிறோம்ல, தீபத்தில் வச்சு நெருப்பில் வச்சு சமைக்கிறோம், அடுத்த நிலைக்கு மாற்றுது பாருங்கள். அதாவது அந்த பொருளை நம்ம வாழ்க்கைக்கு உபயோகப்படக்கூடியதாக மாற்றக்கூடியவர் தான் அந்த தீபம். நல்லா கவனிச்சுக்கோங்க. உள்மூச்சு, உள்ள மூச்சு எடுக்கும்போது நமக்கு படைப்பு தொழில் உள்ளுக்குள்ளே நடக்குது.
உள்ளுக்குள்ளே மூச்சை நிறுத்தி வைக்கிறோமா, அந்த நிறுத்துறதுனால, மூச்சு நிறுத்துறதுனால உடம்புக்குள்ள அந்த மூச்சோட சக்தி, காற்றோட சக்தியெல்லாம் போயிட்டு உடம்பை காக்கும் தொழில் நடக்குது. தேவையில்லாத விஷயங்கள், எண்ணங்கள் ப்ளஸ் தேவையில்லாத காற்றெல்லாம் வெளியில் வருதுங்களா, அழிக்கும் தொழில் நடக்கிறது. இப்போ நமக்குள்ளே அது மூணு நடக்குது. இப்போ தீபமாக நம்ம கடவுளை பார்க்குறோம், இறைவனை பார்க்குறோம், சிவனை பார்க்குறோம். அப்போ நம்ம மூணுமே, அதை நமக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த இறை சக்தியும் இந்த சக்தியும் ஒன்று தானே நம்மளால் உணரவும் முடியும் அந்த நாள் அன்னைக்கு. முக்கியமாக அந்த நாள் அன்னைக்கு 6 மணிக்கு தீபம் ஏற்றி முடிஞ்சால் என்ன பண்ணுங்க, தீபத்தையே பார்த்துக்கிட்டே இருங்க. நான் உட்காந்து பார்க்க முடியாது, பரவாயில்ல, நின்றுக்கிட்டே பாருங்கள். ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் நின்று பாருங்களேன். அந்த தீபம் ஸ்ட்ரெயிட்டாக வச்சுக்கோங்க, இல்லை கொஞ்சம் கீழே இருந்தாலும் பரவாயில்ல, தலை நேராக இருக்கணும். தலை நேராக வச்சுக்கிட்டு ஒன்று தீபம் நேராக இருந்தால் அப்படியே நேராக பாருங்கள். கொஞ்சம் கீழே இந்த பக்கம் இந்த தீபம் இருந்தால் இப்படி பாருங்கள். தலையை நேராக வச்சு கண்ணு லைட்டாக டவுன் பண்ணி இப்படி பாருங்கள். ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் பாருங்கள். உங்களுக்குள்ளே என்னென்ன மாற்றங்கள் நடக்குதுன்னு பாருங்கள். உங்களுக்கு அந்த தீபம் எப்படிலாம் காட்சி கொடுக்குறாங்கன்னு பாருங்கள். இதை தீபம் ஏற்றுறது நார்மலாக பெண்கள் தானே ஏற்றுவாங்க, ஆண்களை என்ன பண்ணுறது? ஆண்களும் போய் பார்க்கலாம், எல்லாருக்கும் தானேங்க, நம்ம தான் எல்லாரும் மனிதர்கள் தானே. இங்கே ஆண் பெண்ணுன்னு பிரிக்கிறது இல்லை. இறைவன் ஆனா பெண்ணுன்னு கேட்டால் எல்லாமே ஒன்றா இருக்குது. இப்போ இங்கே ஆண் பெண் பிரிக்காமல் எல்லாருமே போய் பாருங்கள். நீங்கள் வீட்டில் 5 பேர் இருக்கீங்களா, ஒரு விளக்கு ஏற்றி வைக்கிறீங்களா, ஒரு தீபம் பாருங்கள். முக்கியமாக பெண்களே நீங்கள் என்ன தெரியுமா பண்ணணும், பஞ்சபூதங்களுக்கு நம்ம நன்றி சொல்கிறக்கூடியதாகவும், பஞ்சபூதங்களோட சக்தி நம்ம வீட்டுக்குள்ளே வந்து சேருவதற்காகவும் 5 விளக்கு இருக்குது. அதாவது குத்து விளக்கு இருக்குது பாருங்கள், நல்லா ஒரு ஹைட்டாக இருக்கும். அது மேலே வந்து அஞ்சு பக்கம் தீபம் போடுற மாதிரி இருக்கும். நடுவில் வந்து ஓம் போட்டிருக்கும், இல்லை ஏதாவது ஒன்று இருக்கும். அந்த 5 தீபத்தை 5 முகம் இருக்கும் பாருங்கள். அந்த தீபத்தை ஏற்றுங்க, குத்து விளக்கு ஏற்றுங்க, நெய் ஊற்றி ஏற்றுங்க, இல்லைன்னா நல்லெண்ணெய் தேங்காய் எண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு ஏற்றுங்க. ஏற்றி அதை வைக்கும்போது பஞ்சபூதங்களோட சக்தி நம்ம ஈர்க்குப்போம், நம்ம வீட்டுக்குள்ளே வந்து சேரும். ஏற்கனவே பஞ்சபூதங்கள் இருக்குதே, ஆமாம் இருக்குது. இப்போ இந்த நேரத்தில் தீபம் ஏற்றும் போது, பஞ்சபூத தீபம் ஏற்றும் போது நமக்கு எக்கச்சக்கமான பஞ்சபூத சக்தி வரும், சக்தி கிடைக்கும். நம்ம உடம்பு, நம்ம வாழ்க்கை எல்லாமே இந்த பஞ்சபூதத்துக்குள்ளே தான் அடங்கியிருக்கு. அதே மாதிரி வெளியில், வீட்டுக்கு வெளியில் வாசலில் ஒரு அழகான ஒரு கோலம் போட்டுட்டு அந்த கோலத்துக்கு நடுவில் ஒரு தீபம் வைங்க, அதை சுற்றியும் தீபம் வைங்க. அந்த தீபம் வைக்கிற விளக்கு அகல் விளக்காகத்தான் இருக்க வேண்டும். நம்ம கேட்போம், மெட்டல் விளக்கும் அப்படி தானே மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க. மெட்டல் விளக்கில் நீர் சேர்க்க மாட்டாங்க. மெட்டலை அப்படியே உருக்கி அதை அப்படியே விளக்காக தான் மாற்றுவாங்க. இதில் இன்னொரு விஷயமும் இருக்குதுங்க. குயவர்கள்னு சொல்லுவாங்க பாருங்கள், மண் பானைலாம் செய்கிறாங்க பார்த்தீங்களா? அவங்க மண் பானை செய்கிறாங்க, விற்கிறாங்க. எல்லாம் நம்ம எத்தனை பேர் நம்ம வாங்குகிறோம் பாருங்கள். நம்ம ஒரு விளக்கு வாங்குகிறோம், மெட்டலில் ஒரு விளக்கு வாங்குகிறோம், ஒரு 5 வருஷம் 10 வருஷத்துக்கு அதை யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். ஆனால் அகல் விளக்கு குயவர்கள் செய்கிறாங்க பாருங்கள், அவங்களுக்கு பொருளாதார உயர்வை கொடுக்கறதுக்கும் ஒரு தொழில் அவங்க செய்கிறாங்க பாருங்கள், அந்த தொழிலுக்கும் நம்ம மரியாதை கொடுக்குறோம்.
இந்த ரெண்டு விஷயமும் நடக்குதா? ஒன்று, பஞ்சபூதங்கள் சக்தியும் கிடைக்குது, நம்ம மூலியமாக இன்னொருத்தர்கள் வாழ்க்கை நல்ல சிறப்பாக வாழ ஆரம்பிக்கிறாங்களா? ஸோ ரெண்டுத்துக்குமே நமக்கு நல்ல புண்ணியம் கிடைக்கும். அதனால இப்போ அகல் விளக்கில் நல்லெண்ணெய் இல்லைன்னா நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு விளக்கேற்றுங்க, அவ்வளோ சுபிக்ஷமாக இருக்கும். இப்போ நிறைய மாடர்ன் லைஃப் ஆகிடுச்சு. அதனால் நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, டீ லைட் கேண்டில், டின்னரில் கேண்டில்லாம் இருக்குது பாருங்கள், சின்னதாக கப்பு இருக்கும், அதில் வந்து மெழுகுவத்தியோ இல்லை நெய்ன்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அந்த நெய் போட்டு அந்த தீபத்தை அப்படியே ஏற்றி வச்சிடலாம். அது ஒரு 1.5 மணி நேரம் 1.5 மணி நேரம் எரியுன்றாங்க. எரிஞ்சு முடிச்ச பிறகு அப்படியே தூக்கி போட்டுடலான்னு ஒரு, அதாவது தீபம் எதற்காக ஏற்றுகிறோம், இந்த கார்த்திகை தீபம் ஏன் செலப்ரேட் பண்ணுறோம், இந்த கான்செப்டே முழுசாக புரிஞ்சிக்காம இதனால் என்னென்ன நன்மைகள் முழுசாக தெரியாமல் என்ன விளக்கேற்றி வைக்கணும், அவ்வளோதான், இந்தா விளக்கேற்றி வச்சாச்சு. இதோட இன்னொரு மாடர்ன் ஆயிடுச்சு. என்ன தெரியுங்களா? அழகாக அகல் விளக்கு மாதிரி பிளாஸ்டிக்கில் ஒரு விளக்கு வந்துருக்கு. அந்த விளக்கில் ஒரு நியான் பல்பு இல்லை எல்இடி பல்பு ஏதோ ஒரு பல்பு ஒன்று வச்சுட்டாங்க. அதில் ஒரு 2 பேட்டரியை வேறு வச்சுட்டாங்க. நீங்கள் தண்ணி ஊற்றுனா போதும், அந்த பல்பு எரிய ஆரம்பிச்சிடும். ஏன்னா தண்ணி வந்து நல்ல கண்டக்டர் கடத்தி, அதனால் அந்த பல்பு எரிய ஆரம்பிச்சிடும். அது ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் எரியும். அப்புறம் அதை தூக்கி பல்பு தூக்கி போட்டுட்டு மறுபடியும் வந்து புதுசாக ஒரு விளக்கேற்றி வச்சுக்கலாம், டெய்லி ஒன்று. அப்போ தீபம் எதற்காக ஏற்றுறாங்க, அந்த தீபத்தோட சூடு என்ன பண்ணும், நம்ம வாழ்க்கைக்கு என்ன கொடுக்கக்கூடியது, ஒளி கொடுக்கக்கூடியது, அது எப்படிப்பட்டதுன்ற கான்செப்டை முழுசாக புரிஞ்சிக்கிட்டு அதை உணர்ந்து நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்களும் வேலைகளும் முழுமையான பலன் நமக்கு கொடுக்கும். அதற்காகத்தான் இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க பாருங்கள், இதை முழுசாக நீங்கள் புரிஞ்சுக்கோங்க, எதற்காக நம்ம கார்த்திகை தீபம் செலிப்ரேட் பண்ணுறோம் அப்படின்னு முழுசாக புரிஞ்சுக்கிட்டு அந்த மாதிரி தீபத்தை ஏற்றி மனசார மனம் உருகி மனம் ஒன்றி நீங்கள் கேளுங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கைக்கு நீங்கள் கேட்குறது கிடைக்கும். அதுவும் கார்த்திகை தீபம் ரொம்ப ஸ்பெஷலானது. இந்த நாளை பயன்படுத்திக்கோங்க, ரொம்ப வாழ்க்கையில் நல்லா சூப்பராக முன்னேற முடியும். நீங்கள் தீபம் ஏற்றிட்டு 6 மணிக்கு தீபம் ஏற்றுறீங்களா, ஏற்றிட்டு மனசார மனமுருகி கடவுளை ப்ரே பண்ணும்போது அரோகரான்னு சொல்லுங்கள். எங்கே அரோகரா சொல்லுவாங்க? திருவண்ணாமலையில் அரோகரா சொல்லுவாங்களா? திருவண்ணாமலைங்கிறது பஞ்சபூத ஸ்தலங்களில் நெருப்பு ஸ்தலம். அங்கே சிவபெருமான் தீபமாக காட்சியளிக்கிறார், நமக்கு எல்லாருக்குமே காட்சியளிக்கிறார். இப்போ சிவபெருமான் காட்சியளிக்கிறார்னா அங்கே என்ன சொல்லணும்? சிவசிவான்னு சொல்லணும், ஓம் நம சிவாய சொல்லலாம், சிவாய நமக்கு சொல்லலாம். ஆனால் எல்லாரும் அரோகரா சொல்கிறாங்களே, அது எதற்காக? அங்கே தான் முருகர் வந்து நிற்கிறாரு. அதனால தான் கார்த்திகை மாதம் ரொம்ப ஸ்பெஷல். கார்த்திகை மாதத்தில் தீபம் ஏற்றுறது ரொம்ப ஸ்பெஷல். அது அண்ணாமலையில் ஏற்றினாலும் சரி, நம்ம வீட்டில் ஏற்றினாலும் சரி, அது ரொம்ப ஸ்பெஷல். உங்கள் மனசார மனமுருகி நிம்மதியாக எனக்கு வாழ்க்கை நிம்மதியான வாழ்க்கை வேணும் அப்படின்னு உங்களுக்கு என்ன வேணுமோ தெளிவாக கேளுங்க, நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும், உங்கள் வாழ்க்கை முன்னேறும். இதை செய்யுங்க, நிச்சயமாக வாழ்க்கை முன்னேறும். சரிங்களா? வாழ்க வளமுடன்.